தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு இரவு எட்டு மணிக்கு உங்கள் உங்கள் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மழை தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் பரவலான மழை தொடங்கலை, ஆனால் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கியிருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் ஒரு சிறப்பான சம்பவங்கள் இருக்குது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் வரக்கூடிய நாட்கள் இன்னும் அடுத்த மூன்று நாட்கள் எப்படி இருக்க போது, தென் மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை பெறும், அதை பற்றிய ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய நாட்களில் உங்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். வடகிழக்கு பருவமழை கூடிய சீக்கிரமாக தொடங்க இருக்குது. அக்டோபர் மாதம் முதல் வார இறுதியிலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வீசப்போகுது. அதனால் நம்மளுடைய அப்டேட் இனி தின தினசரி வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய ஆந்திரா, தமிழ்நாட்டுடைய எல்லை பகுதிகளான சித்தூர் பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்கு. இந்த ஒரு மழை மேகம் காரணமாக தமிழ்நாட்டுடைய வேலூர் மாவட்டத்தில் ஒட்டி மழை மேகங்கள் உருவாகி அந்த இடங்களிலும் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை மேகங்கள் வரக்கூடிய நேரங்களில் சென்னை, காஞ்சிபுரம் இந்த ஒரு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அல்லது திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரங்களில் உண்டு. அதே போல் நம்மளுடைய தென் மாவட்டங்களான விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, ராஜபாளையம் சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பெஞ்சுன்னு சொல்லலாம். பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது அந்த மாவட்டங்களில். ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த சரௌண்டிங்னா பல பல இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெஞ்சிருக்கு அந்த இடங்களில். அதே போல் டெல்டா மாவட்டங்களில் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த அதிராம்பட்டினம் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் கடந்த ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வறட்சியில் சிக்கிட்டு இருந்த தென் மாவட்டத்திற்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்குன்னு சொல்லலாம். தென் மாவட்டம் மட்டுமல்ல, கொங்கு மண்டலங்களுக்கும் உட்பட. அதாவது நீங்கள் இந்த ஒரு காற்று சார்ந்த வரைபடத்தில் பார்க்கலாம். இலங்கை தெற்கில், அதாவது நம்மளுடைய கன்னியாகுமரி தெற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அந்த காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்கள் வழியாக அந்த கிழக்கு திசை காற்று ஊடுருவுறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது ஈரப்பதம் நிறைந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் ஊடுருவுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டமும் தென் மாவட்டங்களுக்கும் ப மழை பயன்பெறும். கூடுதலாக தென் மாவட்டங்கள் அதிகமாக மழை பெறும். இதோடைய காற்றுடைய ஈரப்பதமானது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கும் மலைப்பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் அதிகமாக பயன் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வட மாவட்டங்களுக்கு இது அந்தளவு கை கொடுக்காது. இருந்தாலும் அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் கனமழை பெய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த காற்று சுழற்சி முடிஞ்சு அடுத்த காற்று சுழற்சி வரதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த அடுத்த ஒரு மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கலாம், மூணு முதல் நாலு நாட்கள் சொல்லலாம். குறிப்பாக எந்த ஒரு வரைபடமானது ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வரைக்கும், அதாவது சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று நாட்கள், செவ்வாய் இந்த நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக தென் மாவட்டத்தில் கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நம்மளுடைய மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைக்கி விருதுநகர் மாவட்டத்தில் எப்படி மழை பெஞ்சதோ இதை விட கூடுதலான மழை வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடும். அதே போல் கொங்கு மண்டலங்களான திருச்சி, அதே போல் நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் அந்த காற்று பகுதியிலும் ஓரளவுக்கு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை மாவட்டத்தில் நம்ம வந்து பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனம் முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. நம்ம இந்த ஒரு வட்டமிட்ட மாவட்டங்கள்லாம் நம்ம வந்து இயல்பை விட நல்ல ஒரு மழை அடுத்த ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். கூடுதலாக கடலோர மாவட்டங்களில், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனம் முதல் மிக கனமழை அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து படிப்படியாக தொடங்கும். நாளைக்கு இருபத்தெட்டு சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்கும். ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை, ஒரு பலத்த மழை இந்த ஒரு மாவட்டங்களுக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்த மூணு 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 முதல் நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டமிட்ட இடங்களில் தான் அதிகமாக மழையை எதிர்பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக வட மாவட்டங்களுக்கு எப்போது மழைன்னு எல்லாருடைய கேள்வியாக இருக்கலாம். அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா காற்று சார்ந்த வரைபடம் காமிச்சேன். அந்த காற்று சார்ந்த வரைபடத்தில் முதல் காற்று சுழற்சி நம்ம வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்குது, கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதியில் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் அடுத்த காற்று காற்று சுழற்சியானது அந்தமான ஒட்டி உருவாகி இருக்கிறதையும் நான் வந்து காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நா நான்காம் தேதிக்கு மேலே மீண்டும் மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நான்காம் தேதியிலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் உட்பகுதிகளும் உட்பட நம்ம தருமபுரியாக இருக்கட்டும், கிருஷ்ணகிரியாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், திருவண்ணாமலை உட்பட திருப்பத்தூர் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் ஒரு சிறப்பான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் அந்த ஒரு காலகட்டம் ஒரு நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கொங்கு மண்டலங்கள் தெ தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். ஆனால் வட மாவட்டங்களுக்கு அந்த இரண்டாவது வாரம் அக்டோபர் வாரத்தில் ஒரு நாலு நாலஞ்சு தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாகவே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு மாவட்டங்களில். டெல்டா மாவட்டங்களுக்கு இப்போது இந்த முதல் சுற்று மழை, அதாவது நாளைக்கு தொடங்குற மழை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். அதுவும் இந்த நம்ம நம்ம கடலோர பகுதிகள், இந்த நாகப்பட்டினம் கடலோர பகுதி, புதுக்கோட்டை கடலோர பகுதி, ராமநாதபுரம் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட சற்று கூடுதலாகவே மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கிழக்கு திசை காற்று காரணமாக இந்த ஒரு கடலோர பகுதிகளுக்கு கடல் பகுதியிலேருந்து மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக மாலை நேரங்களில் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். அதாவது காலையில் மழை இருக்குமானா இந்த கொங்கு மாவட்டங்களில் காலையில் மழை இருக்கலாம். தென் மாவட்டங்கள், தென் கடலோரம், தென் உள் மாவட்டங்கள்லாம் ஒரு மதியத்துக்கு மேலே பன்னிரெண்டு மணி மேலே ஒரு நான்கு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்கள்லையும் நம்ம வந்து அதிகமாக மழை மழை எதிர்பார்க்கலாம். காலை நேரங்கள், அதிகாலை நேரங்களில் இந்த மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பானது சற்று குறைவு தான்.
இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும், நாளைக்கு தொடங்குற மழை அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் பல்வேறு இடங்களில் ஓரளவுக்கு பரவலான ஒரு மிதமான முதல் நல்ல மழை வந்து கொடுக்க போகுது. பல இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சற்று வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக, அதாவது பயன் தரக்கூடிய மழையாக சில இடங்களில் நீர்நிலங்கள் நீர்நில குட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா நீர்பிடிப்பு பகுதிகள் நல்ல நீர் பிடிக்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுது. அது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டமாக இருக்கும், தென் மாவட்டங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக நம்மளுடைய வறட்சியில் சிக்கியிருந்த மாவட்டங்கள் நல்ல ஒரு பயன் பெறும். இந்த ஒரு வீடியோ பதிவை பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் மழை பெய்யும் போது இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காம கமெண்ட் பக்கத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி மழை இருக்குது, எந்த அளவுக்கு மழை இருக்குங்கிறது. நான் இந்த ஒரு வீடியோ பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தகவல்கள் அனைத்தும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதை தாண்டி ஏதாவது உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தரப்படும். நம்மளுடைய வட மாவட்ட நண்பர்கள் சற்று கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை வரக்கூடிய நாட்களில் பெய்யும். ஆனால் அந்த அக்டோபர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் மேலே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்ட மக்கள் இந்த மழையை நல்லா பயனுள்ளதாக பயன்படுத்திங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.